பெருமக்களே, இது ஒரு பெரிய வாழ்க்கை பாடம், பெரிய வாழ்க்கை பாடம். ஏனென்றால் நீங்க எவ்வளவுதான் நன்மை தேடி செய்தாலும் குறை சொல்றதுக்குன்னே ரெண்டு பேர் வந்து நிற்போம். உண்டா இல்லையா சொல்லுங்க? உங்களுடைய உறவுக்காரர்களே இருப்பாங்க. உறவுகள் ரொம்ப பெருசு, நான் குறைச்சு சொல்ல வரல. ஆனாலும் ஆனாலும் என்ன இவளே எல்லாத்தையும் செய்யற மாதிரி ரொம்ப பண்ணிக்கிற இவ இவ மாத்திரம்தான் செய்யறாளா, நாங்கெல்லாம் செய்யலையா? இந்த பேச்சு வராத ஒரு திருமணம் கூட இந்தியாவில் இதுவரை நடந்ததில்லை. அலுவலகத்தில் அலுவலகத்தில் ராத்திரியில உட்காந்து மாஞ்சி மாஞ்சி இவ வேலை செஞ்சுட்டு இருப்பான். அடுத்த நாள் காலையில இவருடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் அவருடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் போய் இது மொத்தத்தையும் நான் தான் செஞ்சேன் பார். பக பகன் வயிறு எரியாது இவருக்கு. நடக்குமா நடக்காதா? பெருமக்களை, இது மாத்திரமல்ல, சில ஆராய்ச்சி கட்டுரைகளே மாணவர்களால் உருவாக்கப்பட்டவற்றை சில ஆசிரியர்கள், எல்லா ஆசிரியர்களையும் நான் குறை சொல்ல முடியாது, வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரியவர்கள், சில ஆசிரியர்கள் அது தங்களினுடைய கட்டுரை என்று எடுத்துக்கொண்டு போய் பரிசுகளை வாங்கியது நடந்ததில்லையா என்ன? அப்போ பிரச்சனைகள் வரும், குறை சொல்லுவார்கள், இது சரியில்லைம்பாங்க. அப்ப மனசு வலிக்காதா, அழாதா என்றால் அழக்கூடாது, அழக்கூடாது. ஏனென்றால் நாடகத்திலே எப்படி என்னுடைய வசனம் வருவதற்கான ஒரு தருணம் வருமோ அதற்காக நான் காத்திருந்து என்னுடைய டைம் வர்ற போது என்னுடைய வசனத்தை சொல்லுவேனோ, அப்படித்தான் வாழ்க்கை என்கின்ற மேடையில் மற்றவர்கள் உங்களை பற்றி குறை சொல்லுகிற போது, பொறாமை கொள்ளுகிற போது, தவறு சொல்லுகிற போது அதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் it is just a waste of time. எப்ப முன்னாடி வரணும் எப்ப பின்னாடி வரணும்ன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். வீட்டுல புது மருமகள் வந்தாள் என்றால், அத்தை நான் சமைக்கட்டா அத்தை என்று கேட்டால் அந்த நேரத்தில் வேண்டாமா நானே பார்த்துக்கிறேமான்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அந்த நேரத்தில் ஆ செய் பார்க்கலாம், உங்க வீட்டுல என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் என்றால் அந்த அந்த அம்மா வந்து ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணுது. உடனே உங்க மகன் வந்து darling do you need some help, உடனே பக பகன்னு எரியுது. ஏன்னா இந்த அம்மா வந்து இருபத்தேழு வருஷமா சமைச்சிருக்கு, இது மட்டும் அவன் கேட்கல. டு ஒண்ணுமே சில வெங்காயத்தை வெட்டுறதுக்கு என்ன help, do you need some help. அந்த அம்மா ரச அந்த பொண்ணு ரசம் வைக்குது. உங்க வீட்டுல இப்படித்தான் ரசம் வைக்க சொல்லி கொடுத்தாங்களா, இதுதான் ரசமா என்று அந்த டயலாக அந்த நேரத்துல சொல்லக்கூடாது. நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு, நீயும் உன் வீட்டுக்காரர் இது சாப்பிடு, எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் கொஞ்சம் வேற மாதிரி, இவ இதுதான் உங்க டயலாக. எந்த டயலாக எந்த இடத்துல சொல்லணும்ன்றது நமக்கு தெரியணும். டயலாக மாத்திட்டீங்கன்னா பிரச்சனை வாழ்க்கையில். சில இடங்களை முன்னாடி நிக்கணும், சில இடங்களை பின்னாடி நிக்கணும்.
மகாபாரத போர் முடிந்தது. மகாபாரத போர் முடிந்த உடனே அர்ஜுனனுக்கு அந்த போரை தான் தான் வென்று எடுத்தேன் என்று ரொம்ப மகத்தான ஒரு ஒரு பெருமை இருந்தது. நியாயம் தானே? எத்தனை பெரிய வெற்றி! கண்ணன் வந்து அர்ஜுனன் கேட்கிறாராம், அர்ஜுனா, என்னுடைய யாதவ குலத்தை சேர்ந்தவங்க எல்லாம் பாவம் வந்திருக்காங்க என்னை பார்க்கறதுக்கு, இப்ப அவங்கள திரும்பி போகணும், போற வழியில திருடர் பயம் இருக்கிறது, நீ அவங்கள போய் பத்திரமா கொண்டு விட்டுட்டு வந்துடுறியா என்று கண்ணன் கேட்கிறான். அர்ஜுனன் சொல்றான், இந்த வேலைக்கெல்லாம் நான் தான் போகணுமா? நான் மகாபாரத போரையே ஜெயித்தவன் அல்லவா? சாதாரண திருடர்களை ஜெயிக்கிறதுக்கு என்னதான் நீங்க அனுப்பணுமா என்று அர்ஜுனன் கேட்கிறான். கண்ணன் வந்து, நீ கொஞ்சம் போனா எனக்கு தைரியமா இருக்கும்பா, சரி சரி போறேன்னு போறான். அங்கே திருடர்கள் வருகிறார்கள். அர்ஜுனன் தன்னுடைய காண்டீபத்தை எடுத்தான், வில்லை அடித்தான். ஒரு வில்லு கூட திருடர்கள் மேல போய் விழல. மகாபாரத போரை ஜெயித்த கை அந்த கை. ஆனால் ஒரு வில் கூட, ஒரு அம்பு கூட நினைத்தபடி திருடர்கள் மீது போய் விழவில்லை. அப்ப கண்ணன் வந்தான். கண்ணனே வந்து திருடர்களை விரட்டி அனுப்பினான். அர்ஜுனன் கேட்டான், கண்ணா என்ன ஆயிற்று என்னுடைய கைக்கு? இது மகாபாரத போரை ஜெயித்த கை, ஆனால் என்னுடைய ஒரு அம்பு கூட இலக்கை தொடவில்லையே, எனக்கு என்ன ஆயிற்று? என் திறமைக்கு என்ன ஆயிற்று? கண்ணன் சொன்னான், உன்னுடைய திறமை என்பது உன்னிலிருந்து வருவது அல்ல, அது உனக்கு கொடுக்கப்பட்டது. அதனுடைய நேரம் முடிந்த உடனே அந்த திறமை அதற்கு பிறகு பயன்படாது. அர்ஜுனா, நீ ஒரு கருவி மாத்திரமே என்று தெரிந்து கொள் என்று கண்ணன் சொன்னதாக ஒரு மகாபாரத கதை இருக்கிறது. அப்போ வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கான நேரமும் வரும், ஒவ்வொருவருக்கான நேரமும் வரும். என்னுடைய இப்ப டிராமால அப்படிதானே, எனக்கு பெரிய டயலாக் இருக்கு பின்னாடி. இப்ப முன்னாடி ஒரு ஆள் எகிரி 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 பேசுறாருன்ன உடனே நான் என்ன செய்யணும்? நான் பொறுமையா தான் இருக்கணும். அந்த ஆள் பேசுறாரு, நான் நடுவுல பூந்து பேச முடியாது. என்னுடைய காட்சி, என்னுடைய நேரம் வருகிற போது அந்த வசனத்தை விட என்னுடைய வசனம் எப்படி இருக்கும் தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்திருக்கீங்களா? இந்த ஜாக்சன் துரையாக நடிப்பவர் தான் முதல்ல பேசுவார். நம்ம ஆளுக்கு டயலாக் அப்ப கிடையாது, அவர் தான் முதல்ல பேசுவார். பல காலமாக வரியை கட்டவில்லை, கிஸ்தியை செலுத்தவில்லை, திரையும் வந்து சேரவில்லை. இந்த வசனம் நீளமான வசனத்தை அவர் பேசுவாரு. கட்டபொம்மனாக நடித்த சிவாஜி சார் அப்படியே உட்கார்ந்திருப்பாரு. சிவாஜி சார் மாத்திரம் எந்திரிச்சு, அந்த ஆள் நீள நீளமா பேசுறான், இப்பவே நான் பேசுறேன்னாக்கா அடுத்து வர காட்சிக்கு வெயிட்டேஜ் இருக்குமா? அந்த ஆள் அவர் ஜாக்சன் துரையாக நடித்த அவரும் நல்ல நடிகர், அவர் சமீபத்தில் காலமாகிவிட்டார். அவர் ஃபுல்லா அந்த வசனத்தை சொல்லி முடித்த உடனே சிங்கம் எழுந்திருக்கும், கிஸ்தி, திரை, வரி, வட்டி, வேடிக்கை. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, நீர்ப்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, மாமனா மச்சானா என்று கேட்கிற போது அரங்கங்கள் மாத்திரமல்ல, நம்முடைய நெஞ்சங்களும் ஆர்ப்பரித்த அந்த காட்சி வருவதற்கு என்ன அடித்தளம் என்றால், அவ நீ பேசு கண்ணா, நீ பேசு, நீ நீ பேசு, என் நேரம் வரும் அப்ப பாரு. வாழ்க்கை என்ற நாடகத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான் நண்பர்களே. நீங்கள் ஒரு செயலை செய்கிற போது தேவையில்லாமல் சில பேர் குறை சொல்லுவார்கள், பழி சொல்லுவார்கள், அபவாதங்கள் வரும், பிரிவினைகளை சொல்லி உங்களை ஒடுக்க பார்ப்பார்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும்? நீங்க உங்களினுடைய நேரத்துக்காக காத்திருங்கள். அந்த நேரம் வருகிற போது அவர்கள் அத்தனை பேரையும் ஜெயித்து நீங்கள் உயருவதை நீங்களே உங்கள் கண்ணில் காண முடியும். இந்த பாடத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த ஊரே சேலம் தான் தெரியுமா? இந்த பாடத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த ஊர் சேலம். இந்த சேலத்திலே சேலம் ராமசாமி முதலியார் என்று ஒருவர் இருந்தார். அநேகமாக அவருடைய பேரை இப்போது பல பேர் கே கேள்விப்பட்டிருக்க முடியாது. ஏன்னா இது நான் சொல்லுவது நூறு வருஷங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட எண்பது வருஷங்களுக்கு முன்னாடி. தமிழ் தாத்தா உவேசா அவர் சீவக சிந்தாமணி என்கின்ற அந்த பழைய இலக்கியத்தை பதிப்பித்ததற்கே சேலம் ராமசாமி அவர்கள் தான் காரணம். சேலம் ராமசாமி முதலியாரை உவேசா போய் சந்திக்கிறார். அப்ப உவேசாவிடம் சேலம் ராமசாமி முதலியார் கேட்கிறார், நீங்க பழைய தமிழ் நூல்கள்லாம் படிச்சிருக்கீங்களா? இவர் உவேசா ஓ நிறைய படித்திருக்கிறேனே. என்ன படித்திருக்கீங்க? அந்த கலம்பகம், இந்த அந்தாதி, அது இது, கம்பராமாயணம். கம்பராமாயணம் தான் இருக்கிறதுலே பழைய நூல். அப்போ கம்பராமாயணம் பன்னெண்டாம் நூற்றாண்டில வந்தது. கம்பராமாயணம் கூட படித்திருக்க. கம்பராமாயணத்துக்கு முன்னாடி வந்த நூல்களை படித்திருக்கிறீர்களா? இல்லையே, படித்ததே இல்லையே. சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதை பற்றியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டது இல்லையா? கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் அந்த புத்தகங்களே இல்லையே, எப்படி படிப்பேன்? இல்லை என்றால் தேடி கண்டுபிடியுங்கள் என்று சொன்னவர் சேலம் ராமசாமி முதலியார். வெறும் வாய்ச்சொல் இல்ல, சொல்றது ரொம்ப ஈஸி, அதை செய் இதை செய், உதவி யார் செய்யறது? அவர்தான் உதவி செய்தார். பல பேரினுடைய உதவியால் உவேசா சீவக சிந்தாமணி என்கின்ற அந்த பழைய சுவடிகளை தேடி சேர்ப்பித்தார். நண்பர்களே, இது எளிதான வேலை அல்ல. சுவடியில பாதி தான் இருக்கும், பாதி எலி தின்னு இருக்கும்.
கால் சுவடி இருக்கும், மீதியை கரையான் அரிச்சிருக்கும். ரெண்டு சுவடி ஒரே பாடலோட இருக்கும். ஒரு சுவடியில வேற மாதிரி இருக்கும், இந்த சுவடியில வேற மாதிரி இருக்கும். ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு எது சரியானது என்று தேர்வு செய்து இப்படி உழைத்து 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 அரும்பாடுபட்டு சீவக சிந்தாமணியை பதிப்பித்து விட்டார். அது வந்த பிறகுதான் நாம் இன்றைக்கு சொல்லுகின்றோம், எங்கள் தமிழ் எத்தனை தொன்மையானது தெரியுமா என்று சான்றோடு இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நடந்து முடிந்த பிறகு உவேசா அவர்கள் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகள் வந்தது. பெரும் குற்றச்சாட்டு வந்து சமண காவியம் இல்லையா சீவக சிந்தாமணி, சமண காவியத்தை நீங்கள் ஏன் எழுதுகிறீர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு. நிறைய குற்றச்சாட்டுகள் வந்த உடனே உவேசாவுக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு நீளமா ஒரு லெட்டர் எழுதினார். பெரிய கடிதம் ஒன்று, ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் பதில் எழுதி எழுதி ஒரு இருபது பக்கம் பதில் எழுதிட்டு ராமசாமி முதலியார் அவர்களை போய் சந்தித்து, இந்த மறுப்பை நான் கொடுக்க போகிறேன், நீங்க ஒரு தடவை படிச்சு பார்த்துருங்க, இந்த மறுப்பு சரியானதானே. அவர் முழுக்க படிச்சு பார்த்தாரு, ஃபுல்லா கிழிச்சு குப்பை தொட்டில போட்டார். இப்ப மாதிரியா கம்ப்யூட்டர்ல இன்னொரு காப்பி எடுக்கலான்றதுக்கு கஷ்டப்பட்டு எழுதிருக்காரு சார். என்னங்க கிழிச்சு போட்டுட்டீங்க, இருபது பக்கம் நான் கஷ்டப்பட்டு மறுப்பு எழுதியிருக்கேன். உன் வேலை மறுப்பு சொல்லுவதல்ல. யாராவது உன் வேலையில் நீ நீ உன் மனதையும் உன் ஆன்மாவையும் செலுத்தி ஒரு வேலையை செய்கிற போது எட்டு பேர் பாராட்டினார்கள் என்றால் ஒருவர் பொறாமைப்படுவார். பொறாமைப்படுகிறவர் தப்பு சொல்லுவார். அவருக்கு என்ன பதில் தெரியுமா? மறுப்பு எழுதுவதல்ல, இதைவிட அதிக உயரங்களுக்கு நீ செல்வது ஒன்று மாத்திரம்தான் இதற்கான பதில். பெருமக்களே, இது ஒரு பெரிய வாழ்க்கை பாடம், பெரிய வாழ்க்கை பாடம். ஏனென்றால் நீங்க எவ்வளவுதான் நன்மை தேடி செய்தாலும் குறை சொல்றதுக்குன்னே ரெண்டு பேர் வந்து நிற்போம். உண்டா இல்லையா சொல்லுங்க? உங்களுடைய உறவுக்காரர்களே இருப்பாங்க. உறவுகள் ரொம்ப பெருசு, நான் குறைச்சு சொல்ல வரல. ஆனாலும் ஆனாலும் என்ன இவளே எல்லாத்தையும் செய்யற மாதிரி ரொம்ப பண்ணிக்கிற இவ, இவ மாத்திரம்தான் செய்யறாளா, நாங்கெல்லாம் செய்யலையா? இந்த பேச்சு வராத ஒரு திருமணம் கூட இந்தியாவில் இதுவரை நடந்ததில்லை. அலுவலகத்தில் அலுவலகத்தில் ராத்திரிலாம் உட்காந்து மாஞ்சி மாஞ்சி இவ வேலை செஞ்சுட்டு இருப்பான். அடுத்த நாள் காலையில இவருடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் அவருடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் போய் இது மொத்தத்தையும் நான் தான் செஞ்சேன் பார். பக பகன் வயிறு எரியாது இவருக்கு. நடக்குமா நடக்காதா? பெருமக்களை, இது மாத்திரமல்ல, சில ஆராய்ச்சி கட்டுரைகளே மாணவர்களால் உருவாக்கப்பட்டவற்றை சில ஆசிரியர்கள், எல்லா ஆசிரியர்களையும் நான் குறை சொல்ல முடியாது, வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரியவர்கள், சில ஆசிரியர்கள் அது தங்களினுடைய கட்டுரை என்று எடுத்துக்கொண்டு போய் பரிசுகளை வாங்கியது நடந்ததில்லையா என்ன?
அப்போ பிரச்சனைகள் வரும், குறை சொல்லுவார்கள், இது சரியில்லைம்பாங்க. அப்ப மனசு வலிக்காதா, அழாதா என்றால் அழக்கூடாது, அழக்கூடாது. ஏனென்றால் நாடகத்திலே எப்படி என்னுடைய வசனம் வருவதற்கான ஒரு தருணம் வருமோ அதற்காக நான் காத்திருந்து என்னுடைய டைம் வர்ற போது என்னுடைய வசனத்தை சொல்லுவேனோ, அப்படித்தான் வாழ்க்கை என்கின்ற மேடையில் மற்றவர்கள் உங்களை பற்றி குறை சொல்லுகிற போது, பொறாமை கொள்ளுகிற போது, தவறு சொல்லுகிற போது அதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் it is just a waste of time. உங்களினுடைய ஒரே பதில் அதற்கு அடுத்த படிக்கு போய் காட்டுவது ஒன்றுதான் உங்களினுடைய ஒரே பதில். நான் நிறைய கல்லூரிகளுக்கு போகிறேன். இன்றைக்கு கல்லூரி மாணவர்களுக்கு அவர்களுக்கு நடுவில் இருக்கிற சூசைட் ரேட் ரொம்ப அதிகம்னு ஆராய்ச்சி கட்டுரை சொல்லுகிறது. மனம் வலிக்கிறது. நம்ம குழந்தைகள் தானே, நம்ம பிள்ளைகள் தானே, அது மனம் வலிக்கிறது. எதுக்காகடா சூசைட் பண்ணிக்க, பைக் வாங்கி கொடுக்கலன்னு சூசைட் பண்ணிருக்கோம். நாங் நாங்கெல்லாம் நடந்து தான் சார் ஸ்கூலுக்கு போனோம், நடந்து தான் போனோம். பைக்குன்னு ஒண்ணுல ஏறுறதுக்கே ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசாயிரும் அந்த காலத்துல. அவரே வேலைக்கு போய் ஒண்ணு வாங்கினா தான் உண்டு. அப்பா அம்மா வந்து பதினெட்டு வயதில் பைக் வாங்கி தரவில்லை என்பதனால் நான் தற்கொலை செய்து கொ- அது கூட பரவாயில்ல, அது இந்த ஆன்லைன் கேம் விளையாட விடலன்னு ஒரு பெண்ணு தற்கொலை செஞ்சுக்குது. என்ன காரணம் நம்ம யோசிச்சிருக்கோமா? அந்த பிள்ளைகள் மீது தவற? நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம ரத்தம் தானே. என்னடா ஆச்சு உனக்கு? ஒரு பெண்ணு வந்து அவனை காதலிக்கிறேன்னு சொன்னாலாமா, கொஞ்ச நாள் கழிச்சு உன்னை எனக்கு பிடிக்கலன்ட்டாலாமா, அவ்வளவுதான் தற்கொலை. பெண்களும் அதே மாதிரி தான். அவன் காதலிக்கிறேன்னு சொன்னா ஆசை வார்த்தை காட்டினான், நம்பினா, அவன் பின்னாடி போனா அவன் வேற ஒரு பெண்ணை பார்க்கிறான், எனக்கு வாழ பிடிக்கல. இந்த குழந்தைகளுக்கு நான் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான், வாழ்க்கை என்பது மகத்தானது நண்பர்களே. வாழ்க்கை என்பது மகத்தானது. மிக மிக விரிவுகளும் மிக மிக விரிவுகளும் சுழிவுகளும் கொண்டது. முதல் கட்டத்திலே எப்படி வெறுத்து போகும்? ஒரு don't judge a book by its cover என்று ஆங்கிலத்திலே ஒரு சொலவடை இருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கத்தை பார்த்தேன், எனக்கு பிடிக்கலன்னு போட்டுட்டு போயிடாதீங்க, தொடர்ந்து படியுங்கள். உங்களுக்கான சுரங்கம் அங்கே எங்கேயோ காத்து கொண்டிருக்கிறது அல்லவா? வாழ்க்கையின் முதல் கட்டத்தில் இருக்க ஒரு பொண்ணு தூண் துப்பிட்டா என்ன, ரொம்ப மனசுக்குள்ள நீ என்ன நினைச்சுக்கணும், இந்த பொண்ணுக்கு அதிர்ஷ்டம் இல்ல, இதை விட அதிர்ஷ்டம் உள்ள பெண்ணு என்னை நாளை கணவனாக தேர்ந்தெடுப்பாள் அல்லவா நீ நினைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பெண்ணும் அப்படித்தான். இது வரலன்னா என்ன, இது அவமானமா? ஒரு அவமானமும் கிடையாது. எந்திரிச்சு நில்லு நீ தைரியமா. இதெல்லாம் ஒரு அவமானமா? அவ என்னை திட்டிட்டா, எங்க பாஸ் என்னை வந்து கோவிச்சுக்கிட்டாரு, பொம்பளை பிள்ளைங்க மத்தியில என்னை வந்து சொல்லிட்டாங்க. சகோதரர்களை சகோதரிகளை, எதுவும் அவமானம் கிடையாது வாழ்க்கையில்.
உங்களுக்கு முன்னால் கோடானு கோடி பேர் வாழ்ந்த மண் இது. அவர்களுக்கு நிகழாத எது உங்களுக்கு தனியாக நிகழ்ந்திருக்கிறது? எந்த அவமானமும் களிமண் அல்ல, கடித்து விழுங்க முடியாத அவமானம் என்பது எங்கேயுமே கிடையாது என்று எழுத்தாளர் பாலகுமாரன் சொல்லுகிறார். எதை கடித்து விழுங்கலாம். என்ன? Wait for your time. இன்னைக்கு சரியா வரல, இந்த நாள் தப்பா போயிருச்சு, இந்த நேரம் என்னுடைய நேரம் அல்ல, இன்னைக்கு நான் ஜெயிக்கல, ஆனா என்னுடைய நேரம் வருகிற போது நான் வெல்வேன் என்று எழுந்து நிற்பவர்கள் தான் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் வரை வெற்றியாளர்களாக இருக்கின்றார்கள். ரெண்டாவது விஷயம், நாடக மேடை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் சில இடங்கள்ல பேசணும், சில இடங்கள்ல உணர்ச்சியை காட்டணும், சில இடங்கள்ல என்னங்க ஏதாவது பிரச்சனையா? ஒண்ணும் இல்லையா? நீங்க கிளம்புறீங்களா? நீங்களே கிளம்பிட்டீங்கன்னா மத்தவங்க எப்படி இருப்பாங்க? சரி, இப்போ சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் இருக்கும் இல்லையா நாடக மேடையில, துணை கதாபாத்திரங்கள். கதாநாயகன் இருப்பான், அவனுக்கு துணை செய்கிற கதாபாத்திரங்கள் பக்கத்துல இருக்கும். கதாநாயகி, இப்ப கதாநாயகிக்கு வசனம் இருக்கும், கதாநாயகனுக்கு ஃபைட்டிங் சீன் இருக்கும், டான்ஸ் இருக்கும். பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த எல்லா சான்ஸும் கிடைக்காது. அவங்க போய் பக்கத்துல துணையாக நிற்க வேண்டும். வாழ்க்கையில் சில சமயங்களில் நாம் கதாநாயகர்களாக இருப்போம், சில சமயங்களில் துணை கதாபாத்திரங்களாக இருப்போம். எந்த நேரத்துல நான் துணை கதாபாத்திரம், எந்த நேரத்துல நான் தான் கதாநாயகி என்கின்றதை வாழ்க்கை என்கின்ற நாடகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாணவன் அன்னைக்கு அவனுக்கு டென்னிஸ் போட்டி ஸ்கூல்ல. அவன் வந்து அவங்க டீச்சர் ரொம்ப நாளா அவனை திட்டிக்கிட்டே இருக்கு, நான் உன்னை ஃபைனல்ஸ்க்கு செலக்ட் பண்ண மாட்டேன், நீ I am not seeing the best potential in you. இந்த பையன் அன்னைக்கு டெஸ்ட்டுக்கு போறான். அன்னைக்கு அவன் விளையாடுறதை வச்சு அந்த டீச்சர் முடிவு பண்ணுவாங்க இவனை தேர்ந்தெடுப்பதா இல்லையான்னு. அவன் போற போது அம்மாட்ட சொல்றான், அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, அன்னைக்கு என்னை தேர்ந்தெடுக்கலைன்னா நான் எனக்கு அவமானமாயிரும்மா. இந்த கெட்ட வாழ்க்கையில் நமக்கு யாருக்காவது வராமல் இருந்திருக்கிறதா? எனக்கு அவமானமாயிடும், என்னை சூஸ் பண்ணலன்னா நான் என்னம்மா செய்து? அம்மா சொன்னா, நீ போ, டூ your best, உன்னால என்ன முடியுமோ அதை நல்லா செஞ்சுட்டு நீ திரும்பி வா. அந்த பையன் அன்னைக்கு போனா ரொம்ப நல்லா விளையாடினா, செலக்ட் ஆயிட்டான், வீட்டுக்கு திரும்பி வந்தான். ஆனா அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக முகத்தை டல்லா வச்சுக்கிட்டான். நம்ம பிள்ளைங்க நம்மள்ட்ட செய்யும் தானே, என்ன தெரியுமா என்ன செலக்ட் பண்ணிட்டாங்க நான் அப்புறம் சொல்லலான்றதுக்காக வேணும்னே முகத்தை டல்லா வச்சிருக்கான். வீட்டு கதவை திறந்த உடனே பார்த்தா அவனுக்கு அப்படியே ஆச்சரியம். வீடு முழுக்க அந்த அம்மா வந்து வண்ண வண்ண, அந்த பர்த்டேக்கெல்லாம் பண்ணுவோம்ல, வண்ண வண்ண பேப்பர்களை போட்டு பலூன்ஸ் எல்லாம் போட்டு அழகழகான விளக்குகளை போட்டு அந்த அம்மா வீட்டை அலங்கரிச்சு வச்சிருக்கு. என்னம்மா நீ செஞ்சிருக்கான, இது பாருன்னு காமிக்கிறாங்க. ஒரு அழகான இதுல ஒரு கேக் வச்சிருக்காங்க அந்த அம்மா.
அந்த கேக்கில் வந்து அந்த பையனுடைய பேர் போட்டிருக்கு. என்னவா நீ செஞ்சிருக்க? இது மாத்திரம் இல்ல, உனக்கு பிடிச்ச எல்லா பலகாரமும் இன்னைக்கு செஞ்சிருக்கேன் பாரு. உனக்கு பிடிச்ச சப்பாத்தி, குருமா, எல்லா குழம்பு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு ஃபுல்லா நீ உன்ன உன்னோட செலிப்ரேஷன் தான். அந்த பையன் சந்தோஷம் தாங்கல, கேக்கை சாப்பிட்டான், அந்த ப நல்ல சாப்பாட்டை ஒரு கட்டு கட்டினா எல்லாம் முடிச்சிட்டு அம்மாட்ட கேட்டா, ஒன்று உனக்கு யார் சொன்னாங்க நான் செலக்ட் ஆயிட்டேன்னு? உனக்கு யார் சொன்னாங்க? ஸ்கூல்ல இருந்து பசங்க யாராவது சொன்னாங்களா? அம்மா சொன்னாங்க, எனக்கு தெரியாதுடா, இப்ப நீ சொல்லிதான் எனக்கு தெரியும் நீ செலக்ட் ஆயிட்டேன்னு. இப்ப அந்த பையன் சொன்னா, நான் செலக்ட் ஆயிட்டேன்னு தெரியாமலேயே நீ எப்படி வீட்டை அலங்காரம் பண்ண? நான் செலக்ட் ஆயிட்டேன்னு தெரியாமலே எப்படி கேக் வாங்கி வச்சேன்? நான் செலக்ட் ஆயிட்டேன்னு தெரியாமலே விருந்து எப்படி செஞ்சு வச்சேன்? அம்மா சொன்னாங்க அவன்கிட்ட வந்து, நீ செலக்ட் ஆனாலும் ஆகாட்டாலும் நான் செலிப்ரேட் பண்ணத்தான் போறேன். ஏன் தெரியுமா? ஒரு முயற்சியை எடுத்திய அங்கேயே நீ ஜெயிச்சிட்டடா கண்ணா. அப்ப என்னை வாழ்த்துறதுக்காக நீ இதெல்லாம் செய்யலையா? நான் உன்னை வாழ்த்துறதுக்காக செய்யல, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன்னு அந்த அம்மா சொன்னாங்க.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர், மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர், மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர், மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும்.
மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர். மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர். மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர். மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர். மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர். மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர். மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் முயூவ விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும்.
மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர். மற்றவர் நீந்தவும் மாட்டார். கலைஞர் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும்.